வரக்கூடிய 2025 ஜனவரி அன்னைக்கு காலையில் என்ன ஒரு சூப்பரான ரெமிடி உங்களோட வீட்டில் பண்ணலான்றது சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, விடிய காலையில் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு, பிரம்ம முகூர்த்த வேலையில் பண்ணீங்கன்னா, இல்லை எனி டைம் காலையில் பண்ணுங்க. ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு, நியூ இயர் அன்னைக்கு ஒரு 1 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. இந்த 1 ரூபா காயினில் ஃபீஹூ சிம்பல், இந்த சிம்பல் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஃபீஹூ சிம்பல் க்ரீன் கலர் பெனில் ட்ரா பண்ணிக்கோங்க, உங்களோட கையில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து சின்னமன் பவுடர், பட்டையோட பவுடர் கொஞ்சம் இது மேலே வச்சுக்கோங்க. இதில் சின்னமன் பவுடர் வந்து இப்போ கொஞ்சம் வச்சுருக்கேன். உங்களோட வீட்டு டோர், மெயின் டோருக்கு வெளியே போய் நின்று உங்களோட வீட்டை உள் பக்கமாக நோக்கி நின்று அந்த இடத்துல லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் ஹேண்டை மேலே வச்சு உங்களோட தேர்ட் ஐ சக்கரால இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து உங்களுக்கு என்னென்னலாம் விஷஸ் இந்த 2025 உங்களுக்கு என்ன நடக்கணும், அதாவது கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பிறக்கணும், உங்களோட வீட்டில் நல்ல வளமான சூழ்நிலை இருக்கணும், நல்ல பண வரவு இருக்கணும், பிஸ்னஸ் பெட்டராக இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், என்ன இன்டென்ஷன்ஸ் வேணாலும் உங்களோட தேர்ட் ஐ சக்கராவில் கை வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு உங்களோட கையை ஓப்பன் பண்ணி உங்களோட வீட்டுக்கு வெளியே இருந்து உங்களோட வீட்டு ஹால்குள்ளே மெயின் டோருக்கு உள்ள பக்கமாக வந்து இந்த சின்னமன் பவுடர் வந்து அப்படியே வரணும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணும், இந்த இடத்துல நீங்கள் இன்டென்ஷன் வச்சு கையில் எடுத்ததுக்கப்புறம் 3 டைம்ஸ் ரேபிட் ரேபிட் ரேபிட்னு சந்தோஷமாக ஹாப்பியாக சொல்லி இந்த மாதிரி கை வச்சு உங்களோட வீட்டுக்குள்ளே இந்த சின்னமன் பவுடரை அப்படியே ப்ளோ பண்ணி விடுங்க. அதாவது இந்த மாதிரி வச்சு இப்படி ப்ளோ பண்ணிடணும். பண்ணிட்டு இந்த ஃபீகு சிம்பல் போட்ட காயினை உங்களோட வீட்டு நிலகாலில் ஒரு கார்னரில் ஒரு பக்கம் வச்சுட்டு 24 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் 2ஆம் தேதி இந்த காயினை எடுத்துகிட்டு போய் உங்களோட வீட்டில் பத்திரமா உங்களோட பர்ஸில் வச்சுக்கலாம், நீங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம், உங்களோட பூஜை ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். பத்திரமா இந்த காயினை, இது ஒரு எனர்ஜைஸ்டு காயின் மாதிரி உங்களோட வீட்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல நல்ல சிறப்பான சூழ்நிலை நடக்கும். Happy new year. Bye.